இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நிலவரப்படி ஏற்படக்கூடிய பலன்களை பார்ப்போம். இந்த மே மாதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திற்குள் சுக்கிரன் உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதத்தின் இறுதியில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமாக திகழக்கூடிய அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். கடந்த சில மாதங்களாக அஷ்டமஸ்தானத்தை பலப்படுத்தி உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருந்த சுக்கிரனின் மாற்றம் என்பது கண்டிப்பாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான தோஷங்கள், அஷ்டம பாதிப்புகள், பல்வேறு விதங்களான விஷயங்களில் இருந்து கொண்டிருந்த காரிய தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் நீங்கி நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. கோச்சாரத்தில் ராசிக்கு எட்டாம் இடம் புதன் மற்றும் சுக்கிரனுக்கு விதிவிலக்காக அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த இடமாக அமைகிறது என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. எனவே இந்த மே மாதத்தில் சுக்கிரனின் அமைப்பால் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். மனதளவிலும் உடலளவிலும் இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பின்னடைவுகள் விலகும். மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், இனிமை பெருகும். அரசியல் துறை, கலைத்துறை சார்ந்த பல்வேறு விதங்களான விஷயங்களில் இருந்து கொண்டிருந்த தேக்கமான சூழ்நிலைகளும் தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் அதிகமிருந்த சூழ்நிலைகளில் தற்போது நல்லபல மாறுதல்களை நிச்சயமாகவே சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். செலவுஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பூமிகாரகன் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் இந்த மாதத்தின் இரண்டாம் பாதியில் மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து சஞ்சரிக்கிறார். ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நீச்ச நிலையில் சஞ்சரிப்பதை விட அபரிவிதமான பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை எளிதாகவும் நிறைந்தும் துரிதமாகவும் அதிவிரைவாகவும் கனகச்சிதமாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வீரத்தையும் விவேகத்தையும் ஆற்றல்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது. மங்களபாக்கியங்கள் நிறைந்து இருக்கக்கூடிய இடங்களில் செவ்வாய் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதை விட ஜென்மத்தில் பயணிக்கும்போது அபரிவிதமான முன்னேற்றயோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் நிச்சயமாகவே உருவாக்கி கொடுப்பார். எனவே இந்த மாதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மங்களகாரகனின் அமைப்பு காரணமாக எளிதாக பல்வேறு விதங்களான காரிய வெற்றிகள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. செவ்வாயின் அமைப்பால் புதிய விளைநிலங்கள் வாங்குவது, வீட்டுமனை இடம், வீடு, சொத்து, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், வண்டி வாகனங்கள் போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வெற்றியோகங்கள் எளிதாக உங்களை தேடி வருகிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன்களை இனிதாக நிறைந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களை சூரியன் அள்ளிக் கொடுக்கிறார்.
சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மே மாதத்தில் சனியை தவிர மற்ற எல்லா கிரகநிலைகளும் பெயர்ச்சியை அடைகின்றன. இது மிகப்பெரிய அளவிலான நல்லபல அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. இந்த மே மாதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் இந்த மாத ஆரம்பத்தில் உச்சநிலையில் பலம் பொருந்திய அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்குள் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியன் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் தொழில்ஸ்தானம், வேலைஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பத்தாம் இடத்திற்குள் நுழைந்து பலம் பெறுகிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சூரியன் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு பத்து பதினொன்று போன்ற இடங்களில் பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிரடியான முன்னேற்றங்களை வாரிவழங்கக்கூடிய விதத்தில் சஞ்சரிப்பார். அது மட்டுமில்லாமல் உச்சம் பெற்ற நிலையில் ஒன்பதில் பயணிக்கும் போதும் நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுப்பார். இவ்வாறாக சூரியனுக்கு பலமாக இருக்கக்கூடிய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலும் பத்தாம் இடமான கர்மஸ்தானத்திலும் இந்த மாதத்தில் பயணிப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், வேலைப்பளு என பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள் விலகி நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் கண்டிப்பாகவே உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள், தடைகள், தாமதங்கள், நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் கண்டிப்பாகவே உடைத்தெறியப்பட்டு சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் இந்த காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான அருமையான சந்தர்ப்பங்கள், யோகங்கள், வாய்ப்புகள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மே மாதத்தின் முதல் பாகத்தில் சூரியனுடன் சேர்க்கை பெற்று பிற்பகுதியில் ராசிக்கு பத்தாம் இடமான கருமஸ்தானத்திலும் பயணித்து பலமுள்ளதாக மாற்றி அமைக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்தைக்கு புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனால் உங்களுக்கு சூரிய புதாதிபத்தி யோகம் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் தொட்ட பணிகள் அனைத்திலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகளும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவில் மிகச்சிறப்பான நல்லபல யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் உங்களுக்கு பலமாக ஏற்படக்கூடிய சூரிய புதாதிபத்தி யோகத்தால் இந்த மே மாதம் முழுவதும் அபரிவிதமான நன்மைகளை சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அருமையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. இந்த மே மாதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் சந்திரன் பனிரண்டு ராசிகளிலும் மாறி மாறி பயணிக்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் இனிதாக நிறைந்து உருவாக்கிக் கொடுக்கிறார்.
சந்திரன் உச்சபலம் பொருந்திய அமைப்பில் பயணிக்கும்போதும் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கும் போதும் நீங்கள் எதிர்பாராத திடீரென நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களும் குருவுடன் சேர்க்கை பெறும்போது குருசந்திரயோகத்தின் காரணமாக நீங்கள் திட்டமிடாத பல்வேறு விதங்களான காரியங்களில் எளிதாக இனிதாக வெற்றிமேல் வெற்றிகளை பெறுவதோடு விருதுகளையும் கௌரவத்தையும் மிகப்பெரிய அளவில் சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்கள் சந்திரனின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. எல்லா கிரகங்களுக்கும் தலைவனாகவும் பெருங்கொண்ட வலிமை வாய்ந்த முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் வேலை கர்ம ஜீவனஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கவிருப்பது அதிர்ஷ்டமாகும். இந்த மாதிரியான அமைப்பு கண்டிப்பாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக அமைந்துள்ளது. கோச்சாரத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான அமோகமான நன்மைகளை வாரி வழங்குவார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கின்ற ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் நிச்சயமாகவே காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வருமானங்களையும் குடும்ப வரவுகளையும் அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வரும். பல்வேறு விதங்களான சிரமங்கள் கருத்து வேறுபாடுகள் காரணமாக பிரிவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே உறவுகள் பாராட்டக்கூடிய விதத்தில் ஒற்றுமைக்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து இந்த மே மாதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது. உங்களுடைய வருமானங்களை விட செலவுகள் அதிகரித்து கஷ்டப்பட்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மிகப்பெரிய அளவிலான மாறுதல்கள் ஏற்பட்டு உங்களுடைய வருமானங்கள் அதிகரித்து சேமிப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அற்புதமான யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கப் போகின்ற குரு உங்களுக்கு அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கனக்கச்சிதமாக செம்மையாக உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உயர்வு நிலைக்கு வர முடியும். திருகணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் அமர்ந்தாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் வலிமை வாய்ந்த கிரகமான சனி. சனியின் இரண்டு அமைப்புகளும் சற்று சாதகமில்லாத சூழ்நிலைதான் என்பதால் சற்று விழிப்புணர்வுடன் கவனத்துடன் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் ஈடுபடுவது நல்லது. இந்த காலகட்டத்தில் சனியின் அமைப்பு காரணமாக துளியளவான கவனக்குறைவு கூட மிகப்பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான சிரமங்களையும் நெருக்கடிகளையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைந்துள்ளது.
ஆனால் அதே நேரத்தில் திருக்கணிதத்தின்படி முழுவதுமாக ராகு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி முன்னதாகவே அஷ்டமஸ்தானத்தை விட்டு ராகு விலகி சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தையும் ராகுவையும் சனியையும் குரு பார்த்து புனிதப்படுத்தி பலப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் ராகு சனியின் காரணமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் குருவின் பார்வை காரணமாக மறைந்தோடும். ஞானக்காரகரான கேது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திலிருந்து ஜென்மராசிக்குள் நுழைந்து பயணிக்கிறார். இந்த மே மாதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராகுகேதுக்களின் பெயர்ச்சி என்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் உருவாக்கி கொடுக்கிறது. ஏனெனில் அஷ்டமராகுவின் பாதிப்புகள் விலகுகிறது என்பது மட்டுமல்லாமல் ஏழாம் இடத்தில் பலமாக குருவின் பார்வையோடு பயணிப்பதால் இந்த தருணத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சனிக்கு நட்புகிரகமாக இருக்கின்ற ராகுவின் இப்படிப்பட்ட மாற்றங்கள் சனியால் உருவாகக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகளுக்கு கண்டிப்பாகவே நல்ல தீர்வு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருகிறது. பிரம்மாண்டக்காரரான ராகுவின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தி ஆவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் கைகூடுவதற்கான சந்தர்ப்பங்களும் உண்டு. உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த மே மாத காலகட்டத்தை சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் அல்லது பெருமாள் அல்லது சனீஸ்வர பகவானுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் அடித்து நொறுக்கப்பட்டு சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைக்குமென்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.